அல்லாஹ் சொல்கிறான், இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. ஒரு மனிதனுடைய பார்வை, கேள்வி, அறிவு இதை குறித்து கியாமத்து கேட்கப்படும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதனால அந்த பார்வை விஷயத்துல ஒரு தனி கவனம் வேணும். சல்லாம் சொன்னாங்க, அன்னதுரு சகமும் மஸ்மும் மின் சியாமி இப்லீஸ். பார்வை என்பது ஷைத்தானுடைய விஷம் தோய்க்கப்பட்ட அம்பு. அல்லாஹ் இந்த பார்வையை தாழ்த்துங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து கற்பொழுக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். பார்வையை தாழ்த்துவதை கொண்டுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கற்பொழுக்கம் ஏற்படும். பாவத்தை மாத்திரமல்ல, பாவத்திற்கு எது காரணமாக இருக்கிறதோ அதையும் குர்ஆன் சொல்கிறார். பாவத்திற்கு காரணமானதையும் சொல்லி அந்த காரணங்களை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், அந்நதுரு யஸ்ரஉ ஃபில் கல்பி ஷஹ்வத்தன். பார்வைதான் மனதில் ஆசையை விதைக்கிறது, ஆசையை உண்டாக்குறதுங்கிறது பார்வைதான் என்று சொல்வார்.